பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இன்று வியாழக்கிழமை வேளாங்கண்ணியில் எங்களது இல்லத்தில் திண்டுக்கல் மரவுப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட புனித சந்தியாகப்பருடைய எண்ணெய் பாட்டில்கள் இன்றுடன் 242 நாட்கள் முடிவடைகின்றன. இந்த நல்ல நாளில் புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்கள் இல்லத்தில் மிகுந்த பலன்களை அளித்து அவரை தேடி வருபவர்களுக்கு குணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். நல்ல சுகத்தையும் கொடுத்து அவர்களுக்கு வாழ்வில் ஒரு புதிய திருப்பத்தை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு புதுமைகளையும் புனித சந்தியாகப்பர் அவர்கள் எங்களது இல்லத்தில் அவரது புதுமை எண்ணெய் மூலமாக மிகுந்த பலனை அளித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு கோடான கோடி நன்றிகள். திண்டுக்கல் மரவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட இந்த எண்ணெய் பாட்டில்கள் இவ்வளவு நாட்களாக 242 நாட்கள் முடிவடையும் நிலையில் இன்றும் கிண்ணத்திலிருந்து எண்ணெய் சொட்டி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் மறவப்பட்டி பங்கு மக்கள் வந்து தரிசனம் செய்தார்கள் புனித சந்தியாப்பரை. அப்போதும் எண்ணெய் சொட்டி கொண்டிருந்தது. அவர்கள் வீடியோ எடுத்து சென்றார்கள். இன்று காலை 4 மணியிலிருந்து எண்ணெய் சொட்ட ஆரம்பித்து விட்டது. அதுடன் எப்பொழுதுமே தட்டின் விளிம்புகளில் எப்பொழுதும் எண்ணெய் சொட்டிக்கொண்டே உள்ளது. நாளாக நாளாக சந்தியாப்பருடைய எண்ணெய் பொழிவு அதிகமாகவே உள்ளது. இன்று காலையிலிருந்து வெளிமக்கள் வந்து சந்தியாப்பரை தரிசனம் சென்றார்கள்.
இப்பொழுதும் வேளாங்கண்ணி பகுதி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு புதுமைகளையும் வழங்கிக் கொண்டிருக்கும் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். மரியே வாழ்க.